Hi friends, welcome to my channel. Today mini vlog பார்க்க போகிறோம். என்னோட பையன் தான் மணிஷ் கதிரோட மினி பிளாக் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் செக்கப் போக போகிறோங்க. வருஷத்தில் 6 மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் எப்போவுமே செக்கப் போவோம். இந்த வாட்டி வந்து நாங்கள் செக்கப் பண்ணி 6 மாதம் ஆகுது. அப்போ கதிரோட ஸ்கூல்லேருந்தே இப்படி தென்காசி ஜிஹெச்சுக்கு போக சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் அங்கே தான் இன்றைக்கி போக போகிறோம். காலையில் சாப்பாடு எதுவும் பண்ணலை, டீ மட்டும் தான் போட்டு குடிச்சிட்டு அம்மா உணவகம் தென்காசியில் இருக்குல்ல, அங்கே நம்ம சாப்பிட்லாம்னு பிளான் பண்ணி போனோம். தம்பியை கிளப்பி விட்டுட்டேன். மனிஷும் எந்திரிச்சிட்டான். 2 பேரையும் கிளப்பிட்டேன். மனிஷு கொஞ்சம் காய்ச்சடிக்க மாதிரி இருந்தால் அவனை கொண்டு அம்மா வீட்டில் விட்டுட்டு நம்ம போயிடலாம், அதாவது அக்கா வீட்டில் கொண்டு விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். மாமா கிளைமேட் சரியில்லை, நானே உன்னை பைக்கில் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டாங்க. நாங்கள் பஸ்ஸில் போகலை. போயிட்டு அங்கே போய் செக்கப் பண்ணியாச்சு. செக்கப் பண்ணோம்னா ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கு. ஏன்னா அங்கே நடந்த இஷ்யூ அப்படி. தம்பிக்கு போகச்சில பூரி வாங்கி கொடுத்தேன், அவன் சாப்பிட்டான். பிறகு வரும்போது அவனுக்கு சமோசா வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டான். பார்த்துக்கோங்க. அங்கே செக்கப் போன இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே மேடம் சொல்லிட்டாங்க 2 மாதம் கழிச்சு தான் செக்கப் பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. பிறகு அப்புறம் என்ன வர சொல்லியிருந்தாங்களா, ரெஃபர் பண்ணியிருந்தாங்களா, அந்த மேம் உள்ளே கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணியாச்சுங்க. ஒரு வழியாக எக்கோ பார்த்துட்டோம். நான் வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா அங்கே நடந்த இஷ்யூ அப்படி. தம்பி வந்து நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா 6 மாதத்துக்கு ஒருக்கா செக்கப் வாங்க, எதுவும் பிரச்சனைனா டக்குன்னு நீங்கள் எங்கே சர்ஜரி பண்ணீங்களோ அங்கே போங்க அப்படின்னாங்க. அங்கே என்ன இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னா, அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 8 பேர் இறந்துட்டாங்க. கழுடை குறிச்சான் அந்த ஊரில் வந்து பாலகோதண்டபுரம், அவங்க வந்து ஒரு 8 பேர் ஹோமில் உள்ளவங்க இறந்துட்டாங்களா. ஏதோ ஃபுட் பாய்சனோ ஒரு பாய்சன் கலந்துட்டாங்களான்னு தெரில. அது ஒரே இஷ்யூ, ஒரே அழுகு. அது ட்ரெஸ்ஸு எனக்கு ஸ்ட்ரெஸ் எனக்கு ஒரு சைடு, இந்த சைடு தம்பியை நினச்சி ஒரு சைடு, எப்போ என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டு எனக்கு வீடியோவே சரியாக எடுக்க முடியலைங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த திருப்ப எடுத்தேன். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மனிஷ் குட்டியை பார்க்கணுன்னு ஆர்வமாக வந்து பார்த்துக்கோங்க. அவனுக்கு வேறு காய்ச்சல் அடிச்சிட்டு இருந்து பார்த்தா காய்ச்சல்லாம் இல்லை. பிறகு தம்பிக்கு கேக் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா கதிராட்டு கடையில் தான் சாப்பிட்டான், இவனுக்கு ஒன்றுமே நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது மேலே பிள்ளை எதிர்பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு கேக் வாங்கிட்டு வந்து மழை பெஞ்சிருங்க. 2 பேரும் அவ்வளோ ஒரு ஒத்துமையாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னோட இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை, என்னால் இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சுது. அதனால் சாரி. ஏன்னா ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா, அதனால தான். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.